அப்பா ஆத்தாலும் அவளோ என்ன நடிப்பு நடிக்கிறாளேங்க இவ்வளவு கல்யாணம் பண்ணதுக்கு அவ மாமியாருக்குதான் நெஞ்சு வலிக்கு வரணும் என்ன நடிப்பு நடிக்கிறா பாரு ஐயா என்னாச்சுமா என்னாச்சு என்கிட்ட சொல்லு இத பாருங்க என்னமோ சண்டை போட்டுன்னு வந்த மாதிரி இல்ல சாப்ரத்துக்குనే வந்த மாதிரி இருக்கு

ஏங்க உங்கள் அம்மா சமைக்க சொல்லியிருக்காங்கங்க காய் எதுவும் இல்லை கருவேப்பிலை குத்தமல்லி கூட இல்லைங்க அப்புறம் என் பொண்ணு வந்திருக்கா அதனால் தான் அப்படி சமைக்கலைன்னு சொல்லுவாங்க நீங்க போய் வாங்கிட்டு வந்துடுங்களேன் சரிமா நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் எவ்வளோ நேரம் ஆச்சு நானே இருக்கிறத வச்சு சமைச்சிட்டேன் இந்த ஆள் எங்கே தான் போய் தொலைஞ்சாரோ தெரியல ச்சே இந்த கெழவி பெற்றது அதுதான் அப்படி இருக்குன்னு பார்த்தா இதுவும் அப்படி தான் இருக்குது

என் செல்ல மவளே இப்பயாவது சொல்ல என்ன சண்டேனே நான் வந்து கேக்குறேன் இப்போதாமா நானே கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன் அப்படியே விடுமா அத பரவு பேசிக்கலாம் அம்மா நான் வேணா உனக்கு கேக் செஞ்சுட்டு வந்து தரட்ட மாமா நான் இப்பலாம் ரொம்ப நல்லா சமைக்க கத்துக்கிட்டேம்மா எல்லாமே நான் நல்லா செய்வேம்மா என்ன சொல்ற அப்படியே அமக்கறே அதெல்லாம் ஒண்ணு வேணாமா நீ ரெஸ்ட் எடு உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு உங்க அண்ணி செஞ்சு தருவா கேக்

அதெல்லாம் இல்ல மர்மவள அவ இப்ப சூப்பரா சமைக்கறாளா கம கமனு கேக் வாசனை வேற வருது நம்ம சாட் பாப்போம் என்ன சரி என்னமோ நீங்க சொல்றீங்க பாப்போம் அம்மா இந்த உனக்கு பிடிச்ச சாக்லேட் கேக் எண்ணி

யத்தே யத்தே எங்கத்தே என்ன மர்மாவளே யாரை கேக்குற யத்தே Агаந்தே உங்க பொண்ணு என்ன ஆத்துதாந்தே எங்க யா மர்மாவளே அப்படி பேசுற அவ இப்ப முன்னமறில இல்லம்மா திருந்திட்டா மனு குடுக்க போய்கிரா யத்தே என்னதே சொல்றீங்க மர்மபடி ஒரு பிரச்சனை அவவேறமா சொல்லுங்க அது ஒண்ணுல மர்மாவளே ரொம்ப வேيل அடிக்குது பத்தியா அதுக்கு தான் ஏதோ குடுக்க போய்கிராளா போகுளு சொல்லிட்டு போனா அதான் அப்படியாத்து ஏதோ வில்லங்கத்தை கூட்டு நிறாம இருந்தா சரிதான் என்ன நாத்து ஏதோ மனுகினு சொன்னாங்க என்ன விஷயம் பார்க்குறாங்க அதுக்கு என்ன பத்து அங்கங்கே நீர்ப்பந்தில் வைக்கிறாங்களா அதே மாதிரி மரநலத்துலேயே எதுவுமே வைக்க மாட்றாங்க ஆமாம் பார்த்தியா மறுநாளா நான் தான் சொன்னல்ல என் பொண்ணுக்கு ரொம்ப அருவினே தூங்க தூ ஃபுல்லாக கேட்போம் உங்கள் பொண்ணு அறிவு அதே மாதிரி எல்லாருக்கும் டீ கொடுங்க கொடுங்க கொடுங்க

நீ யாருன்னு எனக்கு தெரியாதா இப்ப பாரு அந்த காசு ஃபுல்லா உனக்கு தான் ஒரு 2000 வாக்கி மட்டும் மல்லிகை சாமான் லிஸ்ட் அனுப்பிச்சிருக்கேன் பாரு வாட்ஸ்அப்ல ஆ அதை மட்டும் வாங்கிட்டு வந்திரு என்ன பாக்கலையா ஆ சரி சரி இருக்கட்டும் ஆ வாங்கிட்டு வந்திரு ஆ ஆ சரி அப்புறம் அண்ணாச்சி கடயில ஜிபி இல்ல இல்ல உன்கிட்ட இருக்க காசை வச்சு வாங்கிக்கோ அப்புறமா இந்த காசுல இருந்து எடுத்துக்கோ என்ன ஆ சரிமா என்ன நீ சொன்னதலாம் இந்த காசுல நான் எனக்கு பிடிச்ச அந்த Dressலாம் ஆ என்ன நாத்து ஆ வாங்கிட்டியா நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டே இல்லை ஒன்று கூட மறக்காமல் ஆ சரி நாத்து ஆ அப்புறம் உனக்கு நான் காசெல்லாம் அனுப்பலை நம்பர் போட்டு மெசேஜ் அனுப்பிச்சேன் அது உனக்கு ஜிபேயில் காசு வந்த மாதிரி காட்டியிருக்கு போல் அதை டெலீட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து சரி என்ன வச்சுர்றேன்